வணக்கம். ஸ்ரீ. நான் நிறைய பக்கம் ஜாதகம் பார்த்துட்டு வந்தேன். நிறைய பலனெல்லாம் சொன்னாங்க. ஆனால் ஒன்றுமே நடக்கலை. நிறைய நல்லது நடக்குன்னு சொன்னாங்க. இன்னும் 3 மாதத்துக்குள்ளே என் பையனுக்கு கல்யாணம் நடந்துருன்னு சொன்னாங்க. ஆனால் நடக்கலை. 3 வருஷமே ஆயிடுச்சு. இந்த மாதிரி நிறைய குறைகளோடு வரக்கூடியவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம், உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் பார்த்துருக்கீங்க, பலன் சொல்லியிருக்காங்க அவங்களும். ஓகே, அவங்க சில விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. நீங்கள் அதை சரியான முறையில் கடைபிடித்து வந்தீர்களே ஆனால் கண்டிப்பாக நடந்திருக்கும். கடைபிடிச்சு வந்திருக்க மாட்டேங்க. சரி, யாரும் யாரையும் குற்றம் சொல்ல வேண்டாம், குறை சொல்ல வேண்டாம். குற்றம் குறைங்கிறது பெரிய விஷயம். ஏதோ நம்மனால் முடிந்த சிறு விஷயம், சிறு பதிவு அப்படிங்கிற மாதிரி உங்கள் மனசில் நீங்களே நினச்சிக்கோங்க. உங்களுக்கு தெரிந்த உற்றார் உறவினரோ, யாரோ ஒரு மூணாவது மனுஷங்களோ, யாரோ ஒருத்தர் மூலமாக எனக்கு இந்த தகவல் கிடைச்சிதே, நான் இதை பண்ணிட்டு வந்தேன், எனக்கு நல்லா இருக்கே, திருமணம் தடைப்பட்டுட்டே இருந்தது, தாமதமாயிட்டே இருந்தது, முடிகிற மாதிரி வரும் கை நழுவி போயிடுச்சு, பேச்சுவார்த்தைக்கு வந்தது நின்று போச்சு, மடமேடைக்கு வரைக்கும் வந்துச்சு நின்று போச்சு, இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக முன்னோர்களுடைய தோஷம் இருக்கும், பூர்வீக தோஷம் கண்டிப்பாக இருக்கும். இல்லைன்னா சர்ப்பதோஷம் கடுமையான அளவில் இருக்கும். சில பேருக்கு யோகத்தை கொடுக்க கடுமையான சர்ப்பதோஷம், சில பேர்த்துக்கு மைனஸில் இருக்கும். எந்த ராசி நட்சத்திரம் பாருங்கள். நீங்கள் ஜாதகம் பார்க்க போகிற அன்னைக்கு உங்கள் ஜாதகத்தில் என்ன மகாதிசை, என்ன நட்சத்திரம், அன்றைக்கி ஏதாவது சந்திராஷ்டமம் இருக்கா, அவயோகம் சம்மந்தப்பட்டது நடக்குதா, இந்த மாதிரிலாம் சின்ன சின்ன விஷயங்கள் பார்த்துக்கோங்க. அன்றைக்கி நடக்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு உங்கள் ராசி நட்சத்திர பிரகாரம் நல்ல நேரத்தில் நீங்கள் போங்க. உங்கள் மகனுக்கோ மகளுக்கோ ஜாதகத்தை எடுத்து பார்க்க போகும்போது உங்களுக்கு நேரம் நல்லா இருக்கா அன்னைக்குன்னு முதல்ல பார்த்துட்டு போங்க. அதுக்கப்புறமாக முதல்ல நேராக விநாயகர்கிட்ட போய் ஒரு கும்பிடு போட்டுட்டு தோப்பு கரணம் போட்டு ஒரு 3 சுற்று சுற்றி வந்துட்டு அங்கே இருக்கிற நாகர்களை சாமி கும்பிட்டுட்டு நேராக ஜாதகம் பார்க்க போங்க. ஜாதகம் பார்க்க போகும்பொழுது ஏதாவது கடையில் ஸ்வீட் சாப்பிட்டு போங்க. போகக்கூடிய காரியம் நல்ல முறையில் நல்லபடியாக நடக்கணும் அப்படி என்று மனதில் நினைத்து கொண்டு செல்லுங்க. அதே போல் நீங்கள் போகும் பொழுது உங்கள் எதிர்த்தாப்பில் யாராவது அம்மா தர்மம் பண்ணு அம்மா அப்படின்னு ஏதாவது கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிடாதீங்க. உங்களால் என்ன முடியுதோ அதை கொடுத்துட்டு போங்க. இது ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம். பல லட்சம் செலவு செய்து கல்யாணம் பண்ணுறீங்க, ஒரு 10 ரூபாய் போடுறதுனால குறைஞ்சு போயிட மாட்டோம் இல்லையா? யாருடைய மனசையும் சங்கடப்படுத்த வேண்டாங்கிறது தான் இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சூக்ஷ்மமே.
அந்த இடத்துல அவர்களுடைய அந்த வருத்தமானது பாதிப்பை கொடுத்து விடக்கூடாது ஒருவருக்கு. நிச்சயமாக ஒருவருக்கு இந்த பதிவை பார்த்தவங்களுக்கு நிச்சயமாக புரியும், எதற்காக இந்த பதிவு நம்ம கண்ணில் பட்டிருக்கு, நாம் இந்த மாதிரி பண்ணியிருக்கோம், இனிமேல் அப்படி பண்ணக்கூடாதுங்கிற எண்ணம் நிச்சயமாக ஒருவருக்கு வரும். ஜாதகம் பார்த்து முடிச்சு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் அந்த விநாயகர்கிட்ட வந்து நன்றி சொல்லிட்டு வாங்க. கோவில் சாத்தி இருந்தாலும் பரவாயில்ல, வெளியில் நின்னாவது நன்றி சொல்லிட்டு வாங்க. இன்றைக்கி போன காரியம் நல்லபடியாக முடிஞ்சுது உங்களோட அருளால் அப்படின்னு மனசார கும்பிட்டு வாங்க. வீட்டுக்கு வந்த பின்னாடி அன்னைக்கு ஜாதகம் பார்த்த அன்னைக்கு இரவில் யாருக்கு ஜாதகம் பார்த்தீங்களோ, யாருக்கு திருமணம் தடையாக தாமதமாக நாட்கள் போய்கொண்டே இருக்கின்றதோ அவங்க என்ன பண்ணணும்னா, சாப்பிட்டு முடிச்சு எல்லாம் பண்ண பின்னாடி கொஞ்சமாக கல்லுப்பு எடுத்து அவங்களே தலைக்கு வலது பக்கமாக 3 சுற்று, இடது பக்கமாக 3 சுற்று, மேலிருந்து கீழே வரைக்கும் 3 சுற்று சுற்றிட்டு வெளியில் கொண்டு போய் போட்டுட்டு, உங்கள் வீட்டுக்கு வெளியில் கொண்டு போய் போட்டுட்டு வீட்டுக்குள்ளே வந்து கையெல்லாம் அலம்பிட்டு ஒரு குடிக்கிற தண்ணி நல்லா ஒரு டம்ளர் எடுத்து குடிச்சிட்டு ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துகிட்டு போய் நீங்கள் படுத்து தூங்கக்கூடிய படுக்கை அறையில் உங்கள் தலை வச்சு படுக்கக்கூடிய இடத்துல தலகாணிக்கு பக்கத்துலேயோ அல்லது கட்டலாக இருந்தால் அந்த கட்டலுக்கு கீழ் பகுதியிலையோ அந்த ஒரு டம்ளர் தண்ணியை வச்சிடுங்க. இது குறைஞ்சது அந்த பையனுடைய பொண்ணுடைய வயது எத்தனை இருக்கின்றதோ, இப்போ 26 வயது அப்படின்னா 26 நாள் தொடர்ந்து பண்ணணும். இல்லை 24 வயது அப்படின்னா 24 நாட்கள் தொடர்ந்து பண்ணணும். இல்லை 30 வயதுன்னா 30 நாட்கள் தொடர்ந்து பண்ணணும். இன்னைக்கு இரவு வைக்கக்கூடிய அந்த ஒரு டம்ளர் தண்ணியை, வெறும் தண்ணி, சுத்தமான தண்ணி ஒரு டம்ளர் அந்த ஜாதகக்காரங்களுடைய யாருக்கு திருமணம் தடைபெறுதோ அவங்களுடைய தூங்க போகிற இடத்துல அவங்க தலைக்கு பக்கத்துலேயோ கட்டளைக்கு கீழேயோ வச்சுட்டு படுக்கிறது. மறுநாள் காலையில் எழுந்த உடனே அதுதான் வேலை. எழுந்த உடனே 2 கையை அப்படியே நல்லா தேய்ச்சிட்டு உள்ளங்கையை பார்த்துட்டு சுவாமியை கும்பிட்டுட்டு அந்த தண்ணியை எடுத்துகிட்டு போய் நேராக பக்கத்தில் இருக்கக்கூடிய அரச மரத்தில் தான் ஊற்றணும். வேப்ப மரத்தில் ஊற்றலாம். அரச மரம் வேப்ப மரம் இணைஞ்சிருந்தால் இன்னும் உத்தமம். அந்த இடத்துல கொண்டு போய் அந்த தண்ணியை ஊற்றிட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்துடுங்க. இது மாதிரி தொடர்ந்து உங்கள் வயதுக்கு ஏற்றாற் போல் கண்டிப்பாக செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அத்தனை நாட்கள் நிச்சயமாக மாற்றம் கிடைக்கும். பெரிய அளவிலலாம் நீங்கள் செலவு பண்ண வேண்டாம். நான் நிறைய பேர் சொன்னாங்க, நிறைய பரிகாரம் பண்ணிட்டேன், எதுலேயுமே எனக்கு நம்பிக்கையே இல்லைன்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, அவங்க இதை செய்யுங்க, நிச்சயமாக பலன் உண்டுங்க.